அனைவருக்கும் வணக்கம்ங்க. அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த வாழைத்தார் ஏலத்தின் விலை நிலவரங்கள்ங்க. இப்போ சொல்கிறது எல்லாமே ஒரு தாருடைய விலைங்க. செவ்வாழைத்தார் பார்த்தீங்கன்னா ஒரு தார் எண்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு வரைக்கும். பச்சை நாடன் வாழைத்தார் பார்த்தீங்கன்னா ஒரு தார் நூற்றி அறுபத்தஞ்சிலிருந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு வரைக்கும். தேன் வாழைத்தார் பார்த்தீங்கன்னா ஒரு தார் நூற்றி இருபது ரூபாய் நூற்றி இருபது ரூபாயிலிருந்து அறுநூற்றி எண்பது வரைக்கும். பூவன் வாழைத்தார் பார்த்தீங்கன்னா ஒரு தார் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து எழுநூற்றி பத்து வரைக்கும். மொந்தன் வாழைத்தார் பார்த்தீங்கன்னா ஒரு தார் நூற்றி நாற்பதுல இருந்து முந்நூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும். ஜி நைன் வாழைத்தார் பார்த்தீங்கன்னா ஒரு தார் நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து முந்நூற்றி முப்பது ரூபாய் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக ஒரு கிலோவுக்கான வாழை விலைங்க. நேந்திரம் வாழை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பத்தி மூணு ரூபா வரைக்கும். கதலி வாழை ஒரு கிலோ இருபத்தி மூணு ரூபாயிலிருந்து ஐம்பத்தி ஒரு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.